மாதத்தினுடைய முதல் ஓய்வு நாளை நாங்கள் திருச்சபையாக காண செய்தோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே உம்முடைய தூய சமூகத்திலே உம்மை ஆராதிக்கிறவர்களாய் நாங்கள் முழங்கால் படியிட்டு நிற்கிறோம். ஆண்டவரே, எங்களோடு இடைப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியில் வாசம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே, எங்கள் மத்தியில் வாரும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியில் வாரும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாழ்வின் அநேக சோர்வுகளோடு, அநேக பாடு அனுபவிக்கின்ற சூழ்நிலைகளோடு இங்கே இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களோடு இடைப்படுங்கப்பா, எங்களோடு பேசுங்க. எங்கள் இருதயங்கள் அநேக பாரங்கள் ஒரு விடுதலைக்காக, ஒரு மாற்றத்திற்காக, ஒரு விடுதலையின் வாழ்விற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற சூழ்நிலைகள், பல நிலைகளிலே பாதிப்போடு கவலையோடு காணப்படுகிறோம். குடும்பம், குடும்பத்தின் தேவைகள், பிள்ளைகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கை, வாழ்வின் பலங்கள், பலவீனங்கள், வலுவற்ற சூழ்நிலைகள், இப்படி அநேக தேவைகளோடு காணப்படுகிறது. ஆண்டவரே, தேவைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை, தேவைகள் நிறைந்த சூழ்நிலைகளோடு காணப்படுகிற நாங்கள் ஆண்டவரே, எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்வை சந்திக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக சூழ்நிலைகள், அநேக போராட்டங்கள், அநேக கண்ணீரின் அனுபவங்கள், அநேக கேள்விக்குறிகள், அநேக பிரச்சனைகள், எப்படி வாழப்போகிறோம், எப்படி ஆண்டவரே எங்களோடு பேசுங்கப்பா. ஆண்டவரே, எங்களோடு இடைப்படுங்க. எங்கள் கண்ணீரை காண்பவரே, எங்கள் இருதயத்தில் அநேக கவலைகளோடு இருக்கிறோம், அநேக பிரச்சனைகள். இந்த நாட்களில் நாங்கள் சந்தித்த காரியங்கள் எங்கள் மனதை பல நிலையிலே சோர்வடைய வைத்திருக்கலாம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் முழு மனதோடு உம்மிடத்தில் நிற்கிறோம். உங்கள் தேவைகளுக்காக, உங்களுடைய வாழ்விற்காக, எங்கள் திருச்சபைக்காக ஆண்டவரே, திருச்சபை ஆசீர்வதிங்க. திருச்சபையின் ஊழியர்கள் ஆசீர்வதிக்கப்பட பலவோடு உம் பணி செய்ய ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தாரும். வலுவோடு உமக்கேற்ற பாதையிலே பயணிக்க ஆற்றல் கொடுங்கப்பா. ஆண்டவரே, எங்களோடு செயல்படுங்க. எங்கள் திருச்சபையின் ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. தேவைகளை சந்திங்கப்பா. திருச்சபையின் விசுவாச குடும்பங்கள் ஆண்டவரே உம்மாலே கட்டி எழுப்பப்பட, உம் நாம மகிமைக்கென்று ஒவ்வொரு குடும்பங்களும் செயல்பட ஆண்டவரே குடும்பங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். குடும்பத்தின் பிள்ளைகள், வாலிபர்கள், வயோதிபர்கள் என அத்தனை பேரை உழைக்கின்ற கரங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பலத்தை கொடுங்க, பலவீனங்களை மாற்றுங்க. ஆண்டவரே, வாழ்வில் அநேக பிரச்சனைகள், உடல் சார்ந்த நிலைகளை, வலிகள், இன்னும் காயங்கள் என வேலைக்கு செல்ல முடியாமல் பல உடல் பலவீனத்தோடு காணப்படுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாட்களிலே ஆயத்தப்படுகிற தேர்வுகள், தேர்வு சார்ந்த நிலைகள் ஒவ்வொன்றைக்காகவும் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நல்ல சூழ்நிலைக்கு நேராக ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேண்டும் என்று கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள், ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இன்னும் எங்களுடைய திருச்சபையினுடைய ஆண்டவரே தேர்வுகள் இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கிறிஸ்துவ பாடல் ஒவ்வொன்றுக்காகவும் ஜெபிக்கிறோம். நல்ல ஆண்டவரே, எங்கள் திருச்சபை ஆசீர்வதிங்க. எங்களுடைய தேசம் விபத்துக்கள் அதிகரித்து அநேக உயிர்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. வாகன விபத்துகள் கொத்து கொத்தாக உயிர் செல்கிறது, ரத்தம் ஆறாய் ஓடுகிறது, வேதனையோடு அனுபவிக்கிற சூழ்நிலை ஒவ்வொன்றுக்காகவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்காகவும் மன்றாடுகிறோம் அப்பா. ஒரு மாற்றத்தை, ஒரு விடுதலைக்கு வாழ்வை நீ தர வேண்டும் என்று கேட்கிறோம். நீங்க கட்டளையிட வேண்டும் என்று கேட்கிறோம். ஆண்டவரே, எங்களோடு செயல்படுங்க. எங்கள் வாழ்வில் காணப்படுகிற சூழ்நிலைகளை மாற்றுங்க அப்பா. நெடுநாளாய் காத்திருக்கின்ற அனுபவங்கள் எங்கள் இருதயத்தை ஒவ்வொரு நாளும் வேதனைக்குள்ளாக தடைகள் மத்தியிலே காணப்படுகிறது. அதை ஆனந்த மகிழ்ச்சியாக மாற்றி தர வேண்டும் என்று கேட்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய தெய்வீக சமூகத்தில் இருக்கின்ற நாம், உம்முடைய இறை சத்தத்தை கேட்கிற நாம், உமக்கு பிரியமான ஒரு நாங்கள் வாழ ஆண்டவர் அருள் புரியுங்கப்பா. இந்த நாளில் உம்முடைய இறை வார்த்தையை சுமந்து வந்திருக்கிற உம்முடைய மகனை பயன்படுத்துங்க. உம்முடைய வார்த்தை ஜீவனம் எங்கள் வாழ்விலே எங்களை வாழ்வளிக்கின்றதுமாய் காணப்படட்டும் அப்பா. எங்கள் அத்தனை பேரையும் முழுமையாக தாழ்த்துகின்றோம். உம் தூய கரத்தில் ஒப்பு வைக்கிறோம். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் தூய பாதம் பணிந்து கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். தொடர்ந்து நாம் யாவரும் எழுந்து
புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். வருகிற இரத்தத்தாலே, சுகம் தந்த காயத்தாலே, வருகிற இரத்தத்தாலே, சுகம் தந்த காயத்தாலே, தேற்றின வசனத்தாலே, தேற்றின வசனத்தாலே, திடம் தந்தார் ஆவியாலே, எனக்கு திடம் தந்தார் ஆவியாலே. புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். உறுதியாய் பற்றிக் கொண்டோம், உம்மை நம்பியுள்ளோம். உறுதியாய் பற்றிக் கொண்டோம், உம்மை நம்பியுள்ளோம். பூரண சமாதானம், பூரண சமாதானம், புவிகளை தருபவரே, எனக்கு புவிகளை தருபவரே. புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, வல்லமை உள்ள தேவா, வல்லமை உள்ள தேவா, வரங்களின் மன்னவரே, எல்லா வரங்களின் மன்னவரே. புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். கூப்பிட்டேன் பதில் வந்தது, குறையெல்லாம் நிறைவானது. கூப்பிட்டேன் பதில் வந்தது, குறையெல்லாம் நிறைவானது. மகிமை ராஜாவே, மகிமை ராஜாவே, மகத்துவமானவரே, இயேசு மகத்துவமானவரே.